அன்பு நேயர்களே வணக்கம். இந்த பதிவிலே கிட்டத்தட்ட ஒரு 90 வயது வரை வாழ்ந்த ஒரு மிகப்பெரியவர், நான் அவர் பேரும் சொல்லிடுறேன், உங்களுக்கெல்லாம் தெரியும், ரொம்ப பிரபலமானவர், பம்மல் சம்பந்த முதலியார் அப்படின்னுட்டு. அவர் பெரிய நாடக ஆசிரியர். அவர் இளமையிலேயே அவர் எல்லாம் டாக்டரெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப நாள் இந்த பையன் இருக்க மாட்டான்னு சொல்லி அவர் சில வழிமுறைகளை எல்லாம் பின்பற்றி மிக நீண்ட காலம் அவர் வாழ்ந்தார். அவர் ஒரு சின்ன புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகம் கதை கிடையாது, கட்டுரை கிடையாது. ஆரோக்கியமாக வாழுகின்ற சில முறைகளை அவர் தன்னுடைய அனுபவத்தின் மூலமாக, ஏன்னா சில பேர் 100 வயது வாழ்வது எப்படி அப்படின்னு புத்தகம் எழுதுவாங்க, ஆனால் 45-50 வயசுலேயே இறந்து போயிடுவாங்க. ஆரோக்கியமாக இருப்பது எப்படின்னுட்டு ஒருத்தவர் புத்தகம் எழுதுவார். பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட 50 வியாதி அவர் உடம்புல இருக்கும். ஒரு வியாதியை அவராலேயே தீர்த்து கொள்ள முடியாது. அவர் ஒரு சின்ன ஹிண்ட்டு கொடுக்குறார். கொடுக்கும்போது தன்னுடைய ஒரு பிரச்சனை எப்படி நீங்கியது, அதுவும் குளிக்கிறதுல எப்படி நீங்கியது, அவ்வளோதான் பிரச்சனை. குளிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். குளியல் என்பது எத்தனையோ, அது அதாவது வள்ளுவர் ரொம்ப அழகாக சொன்னார், தூய்மைன்னுட்டு சொன்னார். We have to clean our body, we have to clean our mind. ஒருவன் நல்லபடியாக வாழ வேண்டும், நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் வெளியிலே எந்த நோயும் அவனுக்கு இருக்கக்கூடாது, உள்ளிலே எந்த நோயும் இருக்கக்கூடாது. வெளி நோய்க்கு உடல் பிணி, உடல் நோய் என்னட்டு அர்த்தம். உள்ளே இருக்கக்கூடிய அந்த நோய்க்கு மனப்பிணி, உள நோய் அப்படின்னுட்டு அர்த்தம். இது ரெண்டும் இருந்தால் சரியாக வராது. அது மட்டும் இல்லை, ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தம் உடையது. உள்ளத்திலே பிணி இருக்கின்ற பொழுது உடம்பு என்னதான் இருந்தாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. ஒருவன் எப்போ பார்த்தாலும் துக்கத்திலே இருக்கிறான்னா அவன் எவ்வளோ பலமானா இருந்தாலும் ஏந்திரிச்சு நடக்க முடியாது. சரி, ஏந்திரிச்சு நடக்க முடியாதவனுக்கு என்னதான் பலம் இருந்தாலும் கூட உடம்பு ஒத்துழைக்கணும் இல்லையா? நம்ம அங்கே போகணுன்னுட்டு மனசு நினைக்குது, உடம்பு ஒத்துழைக்கணும் இல்லையா? இது ரெண்டும் ஒன்று ஒன்று ரிலேட்டட். அதனால தான் அழகாக சொன்னார், புறத்தூய்மை நீராலமையும் அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும். தினசரி குளி, புறத்திலே இருக்கக்கூடிய உடம்பு அழுக்கில்லாமல் இருக்கணும். தினசரி இறைவனை வணங்கு, நல்ல சிந்தனையோடு இரு, அகத்திலே தூய்மை வரும். புறத்தூய்மையும் அகத்தூய்மையும் அமைந்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், இன்பமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், ஆக்கப்பூர்வமானதாக இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, நம்ம உடம்பும் உள்ளமும் மகிழ்ச்சியாக இருந்தாலே நமக்கு ஆக்டிவிட்டி, செயல்திறன் கூடும். செயல்திறன் கூடுகின்ற பொழுது எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும் இல்லையா? நீங்கள் அழுமுஞ்சித்தனமாக இருந்தால் எல்லாம் நெகட்டிவாக போயிடும். அதனால தான் தைரியம் சொல்கிறது, தைரியமாக இருன்னுட்டு. அப்போ குளிக்கிறது எதுக்குன்னு சொன்னால், நம்ம நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலே நமக்கு எப்படி இருக்குது? சில பேர் ரொம்ப கவலையோடு இருந்தால் போய் பாத்ரூமில் போயிட்டு நல்லா குளிச்சுட்டு வந்துடுவான். குளிச்சுட்டு வந்தவொடனே அந்த தண்ணியோட தண்ணியாக அந்த கவலைகளெல்லாம் போயிடும். அதை தான் இவர் சொல்கிறாரு, வியாதிகள் போகணும்னா தினசரி குளிக்கணும். ஆனால் அதை குளிக்கும் போது சில விஷயங்கள் இருக்குது. எப்படி குளிக்கணும் அழகாக சொல்கிறார் பாருங்க. அவருடைய வரிகளையே நான் படிக்கிறேன். குளிக்காவிட்டால் நமது தோலில் உள்ள நுட்பமான துவாரங்கள் அழுக்கினால் அடைக்கப்பட்டு ஏதாவது தோல் வியாதிக்கு இடம் கொடுக்கும். கோடை காலத்தில் காலை மாலை 2 வேளைகளிலும் குளிப்பது நல்லது. இங்கே தான் அவர் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறாரு. குளியல் செய்வதில் குளிர்ந்த நீரில் குளிப்பதா அல்லது வெந்நீரில் குளிப்பதா என்று என்னை பலர் கேட்டிருக்கின்றனர். யாரு? 80 வயது இருக்கக்கூடிய பம்மல் சம்பந்த முதலியார். என்னுடைய சொந்த அனுபவத்தை இங்கே எழுதுகிறேன்னுட்டு ஆரம்பித்து, ஏறக்குறைய என்னுடைய 70வது ஆண்டு வயது வரையில் நான் வெந்நீரில் குளித்து கொண்டிருந்தேன். எப்படி சொல்கிறார் பாருங்க. அப்பொழுதெல்லாம் எனக்கு அடிக்கடி மூக்கடைப்பு, ஜலதோஷம் வந்து கொண்டிருக்கும். இதற்கும் அதற்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை என்று அசட்டையாய் இருந்துவிட்டேன். 1942வது வருடம் சென்னையை விட்டு ஜப்பானியர்களெல்லாம் குண்டு போட்டாங்க இல்லையா, அப்போ அஞ்சி சென்னையை விட்டு ரொம்ப பேர் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்போ வீடு வாங்கினவனால இன்னைக்கு கோடீஸ்வரன். நானும் என்னுடைய குடும்பத்தோடு பெங்களூருக்கு போய் சேர்ந்தேன். பெங்களூர் குளிர்ச்சி பொருந்திய ஊர். என் பழைய சிநேகிதனான ஜலதோஷம் என்னை பார்க்க அடிக்கடி வந்தது. இதை பற்றி என்ன செய்வதென்று நல்லா கவனிக்கணும். என்னுடைய சம்பந்தியான டாக்டர் அப்பாதுரை முதலியாரிடம் கேட்க, அவர் தான் ஒரு சீக்கிரட்டை சொல்கிறார். அப்போதைய டாக்டர் இவர் 1942ஆம் ஆண்டு பெங்களூரில் பம்மல் சம்பந்த முதலியாரினுடைய ரிலேட்டிவாக இருந்த அப்பாதுரை முதலியார். அப்போ சொன்னார், இதை பாருங்க, எப்போ பார்த்தாலும் என்ன வெந்நீர்லேயே குளிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அது 70 வயசு வரைக்கும் அவர் வெந்நீரில் குளிச்சிருக்கிறார். இவர் சொல்கிறார், அதன் மூலம் உங்கள் உடம்பில் குளிர்ந்த காற்று தாக்கும் போதெல்லாம் இந்த ஜலதோஷத்திற்கு இடம் கொடுக்கிறது. நீங்கள் கொஞ்சம் குளிர்ந்த நீரில் குளிக்க ஆரம்பித்தால் இந்த ஜலதோஷம் மூக்கடைப்பு உங்களை தாக்காது. இதுதான் அவர் சொல்கிறது. வெந்நீரில் குளிக்காத பச்சை தண்ணியில் குளி. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்திலேயே நாங்கள் அந்த பஜனைக்காக கீழே 4 மணி 5 மணிக்கெல்லாம் ஏந்திரிக்கும் போது நேராக ஆற்றுக்கு தான் போவோம். ஆற்றுல அப்போ அந்த பனியில் வந்து ஜில்லுன்னுட்டு இருக்கும், கால் வைக்கவே முடியாது. ஆனால் நல்லா கவனிங்க, அப்படியே கஷ்டப்பட்டு பல்ல கடிச்சிட்டு ஒரு முங்கு முங்கி ஏந்திரிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு வந்து அந்த சூடெல்லாம் போயிட்டு அற்புதமாக நமக்கு வந்து உடம்பு வந்து பாலிஷ் ஆகிடும். அதுக்கப்புறம் மனசே வராது. அதுக்கப்புறம் ரொம்ப உடம்பு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்போது நாங்கள் வந்து படிக்கிற பாடங்களெல்லாம் அவ்வளவு சீக்கிரமாக மண்டையில் ஏறும். அது சொல்கிறார் அவர். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை தண்ணீரில் குளிக்க ஆரம்பித்தேன். அந்த வழக்கத்தை எனது 80வது வயது வரையில் பழகி வந்தேன்.
என்னை முன்பு பிடித்த ஜலதோஷம் இப்போது என்னை விட்டு அகன்றது என்றே கூற வேண்டும். அப்போ நம்ம ஐயோ பச்சை தண்ணியில் குடித்தா ஜலதோஷம் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அவர் என்ன சொல்கிறாரு, வெந்நீரில் குளித்தா குளிர்ந்த காற்று உடம்பை தாக்கும் போது இந்த ஜலதோஷம் போன்றதெல்லாம் வந்துடும். நீங்கள் சுத்தமான தண்ணியில் பச்சை தண்ணியில் குளிங்க. குளிக்கும் பொழுது உங்கள் உடம்புல இருக்கிற பாடி ஹீட்டெல்லாம் போயிடும். அப்படி போனோம்னா உங்களுக்கு ஜலதோஷம் தாக்காது. இதை தானே அனுபவித்து 70 வயது வரை வெந்நீரிலே குளித்து கொண்டிருந்த நான் டாக்டர் அப்பாதுரை முதலியாரின் ஆலோசனையின் பிரகாரம் 10 வருட காலம் பச்சை தண்ணீரில் குளித்தேன். என்னுடைய ஜலதோஷம் என்கிற நண்பன் என்னிடம் வருவதை விட்டு விலகிவிட்டான் அப்படின்ட்டு எழுதுறார். எவ்வளோ அபாரமான குறிப்பு பாருங்க. இதுக்கு என்ன எத்தனையோ நாடகங்களை எல்லாம் எழுதிய அவர் தான் அனுபவித்த நோயிலிருந்து விடுபட்ட ரகசியங்களை எல்லாம் சின்ன சின்ன சிம்பிளாக இருக்கக்கூடிய அந்த ஆரோக்கிய குறிப்புகளாக எழுதியிருக்கிறார். அதிலே ஒரு ஆரோக்கிய குறிப்பு தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இன்னும் நிறைய இருக்கு, அடுத்தடுத்த பதிவிலே பார்ப்போம். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம 4 பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, 100 புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.